ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, பிரதோஷ சங்கர, பிரத்யட்ச சங்கர, ஓரிக்கை சங்கர, ஓங்கார சங்கர, தேனம்பாக்க சங்கர, தேனினிய சங்கர, கலவை சங்கர, கருணாமூர்த்தி சங்கர, நங்கநல்லூர் சங்கர, நலன் எல்லாம் சங்கர, சரணாலய சங்கர, சரண்புகு சங்கர, மகாபெரிவா மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்கள், நாள்தோறும் நல்ல நல்ல செய்திகளால் உங்களுடைய செவிகளை சுத்தம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காஞ்சி மகான் தொடர் எல்லா தரப்புப்பட்ட மக்களுடைய அன்புக்கு பாத்திரமாக இருப்பதற்கு காரணம் உங்களுடைய பங்களிப்புத்தான். எனவே நீங்கள் ஒவ்வொரு நாளும் பார்ப்பதும் அன்றன்றைக்கு இரவு மீண்டும் மீண்டும் இணையதளத்தில் ஸ்ரீ சங்கரா டிவிங்கிற யூடியூபுக்குள்ள போய் காஞ்சி மகானை பார்க்கறது, உங்க கமெண்ட்ஸை பதிவு செய்யறது, நிறைய பேருக்கு ஷேர் பண்றது, இன்னும் இந்த நிகழ்வை பொலிவாக்குவதற்கான உங்களுடைய விஷயங்களை பதிவு செய்வதெல்லாம் எங்களை மேலும் மேலும் வளப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக, ஒற்றை வரியில் தமிழில் சொல்ல வேண்டுமென்றால் ஒரு உந்து சக்தியாக அமைகிறது. அத்தனை பேருக்கும் அனந்த கோடி நமஸ்காரம். நாம் இந்த தொடர்ல பெரியவருடைய வாழ்க்கை வரலாறை பார்த்திருக்கிறோம். ஆதிசங்கரருடைய பிறப்பு சிறப்புகளை பார்த்திருக்கோம். அத்வைதத்து பெருமையை பார்த்திருக்கிறோம். ஸ்ரீமடத்தினுடைய சிறப்பு, பல பெரிய மனிதர்கள் பெரியவர் மீது வைத்திருந்த அன்பு, பாசம், கருணை, பெரியவர் செய்த நிறைய கருணையை கண்ணீர் வடித்து நாம் கேட்டிருக்கின்றோம். பெரியவர் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் இருந்தது என்பதை முசிறி தீட்சிதர் அவர்கள் பதிவு செய்திருப்பதை படித்தபோது உள்ளம் இந்த ரெஃப்ரிஜிரேட்டர்னு சொல்லக்கூடிய ஃப்ரிட்ஜோடைய ஃப்ரீசர் பாக்ஸ் மாதிரி அப்படியே உள்ளம் அப்படியே உறைஞ்சி போச்சு நண்பர்களே. 68வது பீடாதிபதியாக இந்த கருணை கடல் பதவியேற்ற போது மகாபெரிய சுவாமிகளுடைய வயது 13. நான் அடிக்கடி ஏன் ஒவ்வொருத்தர் பேரையும் நம்ம தொடர்ல பதிவு செய்கிறேன்னா, இப்போ ஓரிக்கை போனா மணிமாமாவினுடைய சிறப்பை சொல்றேன், ஸ்ரீமடத்துக்கு போனா அங்க இருக்க கைங்கரியம் பண்ணவர்களை சொன்னோம், பிரதோஷ வழிபாடு கொடுத்தா பிரதோஷ மாமாவை பத்தி பேசுறோம், நம்ம அவருடைய மேன்மைகளை சொல்வதற்கு எழுத்தாளர்கள் பேச்சாளர்கள் பெயரை சொல்றோம். அவருடைய வாழ்க்கை அனுபவங்களை சொல்கின்ற போது நம்முடைய மரியாதைக்குரிய ஆடிட்டர் பத்திரிகையாளர் குருமூர்த்தி சாருடைய சிறப்பை சொல்றோம். ஏன் இவங்களெல்லாம் நாம் நினைவுபடுத்துறோம்னு கேட்டா, இந்த தொடருக்காக நாம் ஒரு வேள்வியாக பயணப்பட்டு பலரிடம் குறிப்பெடுத்து உள்ளதை உள்ளபடி பதிவு செய்யணும், இது நிறைய பேருக்கு போகணும் அப்படிங்கிறதான் இந்த தொடரின் நோக்கம்.
உங்களுக்கு தெரியும் முசிறி தீட்சிதருடைய மேன்மை, சிறப்பு, அவருடைய பாங்கு. இன்றைக்கும் முசிறிக்கு போனா அந்த அக்ரஹார தெருவில் முசிறி தீட்சிதர் அவர் பெரிய அக்னிஹோத்திரம் அங்க நடைபெறுகிறது. வாஜ்பாயாஜி அவங்க பெரிய பாரம்பரிய பின்னணி கொண்டவங்க. அந்த முசிறி தீட்சிதர் பெரியவாளை பத்தி சொல்லியிருக்கிறதையும் எழுதியிருக்கிறதையும் படிச்சா கண்ணில் குருதி வருது. 1907 ஸ்ரீமடத்தின் மகாபெரிய சுவாமிகள் தன்னுடைய 13 வயதில் பட்டத்துக்கு வருகின்றார். ஸ்ரீமடத்தினுடைய தலைமை பொறுப்பு என்பது ஒரு எளிய காரியம் அல்ல. நாங்க 10 பேரா சேர்ந்து ஒரு நிகழ்ச்சியை ஷூட் பண்ணணும்னா அவ்வளவு ப்ராப்ளம் இருக்கு. நீங்க 10 பேரா சேர்ந்து ஒரு இடத்துக்கு ஒரு சுற்றுலா போனோம்னா சங்கடம் இருக்கு. 40 பேரை வச்சு ஒரு வகுப்பு நடத்தணும்னா ஆசிரிய பெருமக்களுக்கு அவ்வளவு இடர்பாடு இருக்கு. ஒரு காவல்துறையை கண்ணியத்தோடு ஒரு போலீஸ் ஸ்டேஷனை இயக்கணும்னா சங்கடம் இருக்கு. ஒரு மருத்துவமனையை நேர்த்தியோடு நடத்தணும் அப்படின்னா அதுல சில நெறிமுறைகள் இருக்கு. எந்த ஒரு விஷயத்தினுடைய தலைமை பீடமும் அவ்வளவு எளிமை இல்லை. எல்லாவற்றையும் ஒற்றுமைப்படுத்தி நேர்கோட்டுக்குள்ள கொண்டு செல்வது. அதுபோல ஒரு ஸ்ரீமடத்தை, ஒரு பாரம்பரிய பண்பாட்டு சின்னத்தை, ஆதிசங்கர பகவத்பாதாவால் உருவாக்கப்பட்ட அந்த காஞ்சி மடத்தை 13 வயது பாலகன் 1907ன்னு நினைக்கிறேன் என்னுடைய நினைவு, நிர்வகிப்பது என்பது ஒரு பெரிய விஷயம். பாவம், பால்மணம் பாராத அந்த பச்சிலம் குழந்தைக்கு வழிகாட்டுவதற்கு ஒரு குரு கிடையாது, ஒரு பரமகுரு கிடையாது. காரணம், நமக்கெல்லாம் அந்த பரமேஸ்வரன் தான் தாயாய் தந்தையாய் குருவாய், மாத்ரு தேவோபவ பித்ரு தேவோபவ குரு தேவோபவ தேவதேவோபவன், நமக்கு மாதாவா பிதாவா குருவா எல்லாம் இருப்பது காஞ்சி பெரியவர். ஆனால் அவருடைய 13 வயதில் 1907 மடத்தின் தலைமை பீடத்திற்கு வந்தபோது வழிகாட்டுவதற்கு குரு கிடையாது, பரமகுரு கிடையாது, அந்த பரமேஸ்வரனுக்கு யாரும் கிடையாது. நிதிநிலை ரொம்ப மோசம். மடத்தினுடைய தொடக்க காலம்லாம் நினைச்ச போது தேனம்பாக்கத்துல ஒரு நாள் இருக்கார். பிக்ஷைக்கான நேரம், வெளியில மக்களுடைய பெரும் கூட்டம், உள்ள ஒரு குரல் கேட்கறது, வாழைப்பழம் இருக்கா? இல்ல. ஏன் வரலையா? தெரியாது. கேட்கறது யார்? பரமேஸ்வரன். பிக்ஷைக்கான நேரம், வெளியில பெருங்கூட்டம், ஒரு குரல் மட்டும், வாழைப்பழம் இருக்கா? இல்ல. அதுவும் அலட்சியமா. ஏன் வரல? ஏன் வரல? தெரியாது. ஒரு பூவன் பழமாவது கிடைக்குமா? ஒரு பூவம்பழமாவது கிடைக்குமா? பூ உலகையே ஆண்டு இந்த மண்ணில் மனிதர்களை எல்லாம் வாழ வைத்து அருள் பழத்தை தரக்கூடிய, ஆன்மநேய ஒருமைப்பாட்டு மிக்க ஞானப்பழத்தை தரக்கூடிய அந்த குழந்தைக்கு ஒரு பூவம்பழம் வாய்ப்பில்லை.
ஒரு வாழைப்பழத்திற்கு கூட கஷ்டமான நேரத்தில் மடத்தை கண்ணியத்தோடு நடத்தி இருக்கிறார் என்றால் அவருடைய இளமை பருவம் எவ்வளவு கொடிது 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 என்பதை உங்கள் மனதில் பார்த்துக்கொள்ளும். ஆடுதுறை முகாம், பிக்ஷாவந்தன நேரம், விரத காலம், ஒரு கோர்ஸோட பிக்ஷாவந்தனத்துக்கு வெளியில ஏற்பாடு. எலும்பிச்சம் இல்லையோ விரத காலத்துக்காக கேட்கிறார். இல்ல, சந்தையில கிடைக்குமே, போறதுக்கு ஆள் இல்லை. யார்கிட்ட? பெரியவாள்கிட்ட. ஏதாவது முயற்சி பண்ணதா? அதான் பணம் இல்லையே, போறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்றமே, அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் கேட்டா. இந்த உலகத்தில் லட்சக்கணக்கான பேர் மணிக்கணக்காக நின்று எலுமிச்சத்தால் மாலை அணிவித்த அந்த மகா ஞான குருவுக்கு இளமை காலத்தில் ஒரு வாழைப்பழத்திற்கும் எலும்பிச்சைக்கும் எவ்வளவு இடர்பாடு. இதை விடுங்கள், பல்வழி துடித்திருக்கிறது அந்த குழந்தை. அந்த பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்றவர்கிட்ட உக்ரான் அறை அப்படின்னா உங்களுக்கு ஏற்கனவே ஒரு எபிசோட்ல சொன்னேன், உக்ரான் பலவிதமான வண்ண கலவையோடு உணவு தயாரிக்கிற இடத்துல ஒரு கிராம்பு இருந்தா பல்வலிக்கு கிராம்பு வச்சு பால் இல்லையோ, கைங்கரியம் பண்றவர் போய் ஒரு கிராம்பு கிடைக்குமா? இல்ல. அவர் உடனே எனக்கு இல்ல, பெரியவாளுக்கு, யாருக்கா இருந்தா என்ன வச்சிருந்தா இல்லைன்னு சொல்றேன். அப்படியே கேட்டவருக்கு முகத்துல அரைஞ்ச மாதிரி இருந்தது. பெரியவாள்கிட்ட வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா பெரியவாளுக்கு தெரியும். இந்த எதிர்த்தாப்புல பக்கத்துல எங்கேயாவது கேட்டுப்பாரு, அங்க இங்க ஓடுறார் வீடுகள்ல. ஆனா அந்த தெருவுல இருந்த ஒரு மருத்துவச்சி என்கின்ற ஒரு அன்பு சகோதரி பெரியவாளுக்கான எடுத்துண்டு அதை ஒரு நியமத்தோட கொண்டு வந்து கொடுக்கிறார். ஆனா மறந்துடாதீங்க, ஒரு பழத்திற்கும் ஒரு எலும்பிச்சம்பு பழத்திற்கும் ஒரு கிராம்பிற்கும் வழியில்லாத அந்த மடத்தை நிலைநிறுத்தி இன்றைக்கு அந்த மடத்திற்கு செல்கின்றவர்களுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுத்து வாழ்க்கையின் வசந்த வாசலை திறந்து வைக்கக்கூடிய சக்தி இளமை பருவத்திலேயே பெற்ற ஒரு ஞான குரு, ஞான புருஷர் நம்முடைய மகன். நீங்கள் நினைத்து பாருங்கள், தன்னை வருத்தி கொண்டு இந்த மண்ணுக்காக நூற்றாண்டு காலம் தவழ்ந்த நடந்த இந்த மண்ணில் அதிசய அற்புதம் நிகழ்த்திய அந்த மகானுடைய தாயார் உள்ளத்தில் என் குழந்தை எப்படி பாடுபடுகிறதே என்று கனத்திருக்கும் அல்லவா? ஆனால் பல பேருடைய மனபாரத்தை இறக்கி வைத்த பெரியவாவை நினைப்பதே பெருமைதான். அவரை சிந்திப்பது பெருமையிலும் பெருமை. பெரியவாயினுடைய கருணை கடல் நாளையும் தொடரும். ஸ்ரீ காஞ்சி மகானில் சந்திப்பு.